பரணி தீபம் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திர நாள் அன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். இந்த வருஷம் 2/12/2025 அன்றைக்கு பரணி நட்சத்திரம் வருது. யம பயம் போகிறதுக்காகவும் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான தன்மை விலகி நேர்மறையான நிலை உருவாகவும் இந்த பரணி தீபம் ஏற்றப்படுது. திருவண்ணாமலையில அதிகாலை 4 மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றுவாங்க. நாம வீட்டில் வழிபாடு செய்யறவங்க 2ஆம் தேதி மாலை 6:24 மணியிலிருந்து 3ஆம் தேதி அதிகாலை 4:47 மணி வரை பரணி நட்சத்திரம் இருக்கு. அந்த நேரத்தில் விளக்கேற்றணும். பரணி நட்சத்திரத்திற்கென்றே நீங்க 5 விளக்கு வச்சிருக்கணும், அதை தான் ஏற்றணும். முதல்ல நீங்க வீட்டு வாசல்ல 2 விளக்கு வைக்கணும். அதுக்கப்புறமா உங்க வீட்டு குத்து விளக்கை ஏற்றணும். அதன் பிறகுதான் இந்த 5 பரணி தீபத்தை ஏற்றணும். நெய்யூற்றி விளக்கேற்றினா கூடுதல் பலன் கிடைக்கும். நாம நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்களை தீர்க்க யமதர்மனே சொன்ன வழிமுறை தான் இந்த பரணி தீபம். எனவே யம பயம் போக்க, எதிர்மறை சக்திகள் விலக, பாவங்களில் இருந்து விடுபட பரணி தீபத்தை கட்டாயம் வீட்டில் ஏற்றுங்கள். 3ஆம் தேதி அதிகாலையில் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில்ல இந்த பரணி தீபம் ஏற்றுவாங்க. அதிகாலை நேரத்தில் விழிச்சிருந்து அந்த தீபத்தை ஏற்றும் நிகழ்வையும் பாருங்க. உங்க வாழ்க்கையில மங்களம் செழிக்கும். பரணி நட்சத்திர வழிபாடு முறையை இன்னும் நீங்க பதிவா தரலையேன்னு நீங்க கேட்டதுக்காகத்தான் கொட்டும் மழையில பொருட்படுத்தாம இந்த பதிவை எடுத்தேன். மழை துளி விழக்கூடிய சத்தம் அதிகமாக இருக்கு, அதுக்காக என்ன மன்னிச்சிடுங்க. பரணி தீபம் ஏற்றி தரணி ஆண்டிட பக்தி பசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓம் அண்ணாமலையாருக்கு அரோகரா, ஓம் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாய.